தமிழக அரசியலை புரட்டி போட்டிருக்கிறது அமலாக்கத்துறை சோதனை. யாரும் எதிர்பார்க்காத வகையில் இந்த சோதனையில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி குடும்பத்தை டார்கெட் வைத்திருக்கிறார்கள். இது திமுகவினருக்கு இடியை இறக்கியுள்ளது. ஆளும் கட்சியின் பினாமிகள் அனைவரும் பதுங்க தொடங்கியிருக்கிறார்கள். திமுக ஆட்சியில் tasmac, மின்சாரத்துறை, கனிம வள டெண்டர் ஆகிய முக்கிய துறைகளில் பெரும் ஊழல் நடந்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்தன. பல லட்சம் கோடி ஊழல் நடைபெற்றுள்ளது என சந்தேகம் வலுத்துள்ளது. இதில் முதலில் அமலாக்கத்துறை கை வைத்தது tasmac தான். டாஸ்மாக்கில் மட்டுமே 1 லட்சம் கோடி வரை முறைகேடுகள் நடந்துள்ளது என்று கூறுகிறார்கள். இந்த நிலையில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அடுத்தடுத்து அமலாக்கத்துறை சோதனைகள் நடைபெற்று வருகின்றன. அதில் அண்மையில் திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் Aakash baskaran வீட்டில் நடந்த சோதனைதான் பல்வேறு தரப்பாலும் கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. காரணம், இந்த சோதனை என்பது பண முறைகேடு என்பதை தாண்டி பல்வேறு அரசியல் கணக்கீடுகளை உள்ளடக்கியது என கூறப்படுகிறது. சாதாரண நகைக்கடை உரிமையாளரின் மகன் ஒருவர் எதிர்வரும் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கான காய் நகர்த்தல்களில் முக்கிய நபராக உருவெடுத்ததுதான் இந்த ஒட்டுமொத்த சோதனைக்கான தொடக்க புள்ளியாகும். சேலத்தில் உள்ள பிரபல நகைக்கடை உரிமையாளரின் மகனான Aakash baskaran ஆரம்பத்தில் சில படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றியிருக்கிறார். தொடர்ந்து படங்களை இயக்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பல பிரம்மாண்ட பட்ஜெட் படங்களை தயாரிப்பதாக அறிவித்தார். தனுஷின் இட்லி கடை, சிம்புவின் அடுத்த படம் மற்றும் சிவகார்த்திகேயனின் பராசக்தி ஆகிய படங்களையும் தயாரிக்கிறார். இதுபோக இதய முரளி என்னும் படத்தை தயாரித்து இயக்கியும் வருகிறார். இந்த படங்களின் பட்ஜெட் 450 கோடியை தாண்டும் என கூறப்படுகிறது. இவரது வளர்ச்சி ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. Aakash baskaran மளமளவென வளர்ச்சியை கண்டதாக கூறப்படுகிறது எனில் பட தயாரிப்புக்கான மூலதனம் எங்கிருந்து வந்தது? வருமானத்திற்கான ஆதாரம் என்ன? முறைகேடு பணம் ஏதேனும் சட்டவிரோதமாக பட தயாரிப்புக்கு பயன்படுத்தப்பட்டதா என்பன போன்ற பல்வேறு சந்தேகங்கள் அடிப்படையில்தான் அமலாக்கத்துறை இந்த சோதனையில் களமிறங்கி இருப்பதாக தெரிகிறது. tasmac ஒப்பந்த மதிப்பில் 10 முதல் 20% தொகையை மது ஆலைகள் திமுக கட்சிக்கு நிதியாக வழங்கியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கட்சி நிதி எப்படி வழங்கப்பட்டது, யார் மூலமாக வழங்கப்பட்டது, அதனை நிர்வகிப்பது யார் உள்ளிட்ட கோணங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கட்சி நிதியை கையாண்டதாக கூறப்படும் Aakash baskaran மற்றும் ரத்தீஷ் ஆகியோருக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு விசாரணை நடத்திய நிலையில் அரசியல் தொடர்புகள் பற்றிய தகவல்கள் அம்பலமானதால் திமுகவின் முக்கிய புள்ளிகள் கலக்கமடைந்துள்ளனர். மேலும் tasmac முறைகேடு மூலம் கிடைத்த கோடிகள் எங்கே முதலீடு செய்யப்பட்டுள்ளது என்பது பற்றியும் அமலாக்கத்துறை விரைவில் அம்பலப்படுத்த உள்ளதாக கூறப்படுகிறது.
ஆகாஷ் பாஸ்கரனுக்கு tasmac படம் கைமாறியதா, அதை வைத்துத்தான் படங்கள் எடுக்கிறாரா என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. குறிப்பாக துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலினுடன் மிக நெருக்கமாக வலம் வருகிறார் இந்த ஆகாஷ். அது மட்டுமல்லாமல் சிவகார்த்திகேயனின் பராசக்தி படம் திராவிட சித்தாந்தங்களை தூக்கிப்பிடித்து பேசும் ஒரு படமாகவே உருவாகி வருவதால் அதனை தங்களுக்கு சாதகமான தேர்தல் பரப்புரையாக பயன்படுத்தவும் திமுக தரப்பு ஆலோசித்துள்ளது. இந்த நிலையில்தான் Aakash baskaran வீட்டில் அமலாக்கத்துறை அதிரடியாக சோதனை நடத்தியுள்ளது. இதில் பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் அதன் அடிப்படையில் விரைவில் பல அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக இட்லி கடை, STR 49 மற்றும் பராசக்தி ஆகிய படங்களின் தயாரிப்பு பணிகளும் முடங்கலாம் என்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த வழக்கு CBI-யிடம் செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருப்பதால் முதல்வர் மற்றும் ஒட்டுமொத்த கட்சியும் ஷாக்கில் உறைந்திருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.